என் தனிமையில் துணை நின்ற தனிமையே, ஏமாற்றங்கள் பல என் மனதை கிழித்த போது என் புலம்பல்களை பொறுமையாக பொறுத்து கொண்ட என் தனிமையே, தோல்விகள் என்னை துரத்தி துரத்தி வேட்டையாடிய போதெல்லாம் வெற்றிக்கான யோசனைகள் தந்த என் தனிமையே, துரோகத்தால் துவண்ட போது என்னை தூக்கி நிறுத்திய தனிமையே, என்னை உடைத்து உதாசீனப்படுத்தியவர்கள் முன் திமிராய் நின்றுவிட்டு உன்னிடம் அழுது உள்ளம் உருகி உறங்கிய நாட்கள் ஏராளம். உறவுகளோடும் நட்புகளோடும் கழித்த நேரத்தை விட உன்னோடு இருந்த நேரம்தான் அதிகம். நீ என்னை காயப்படுத்தவில்லை. பலரால் நான் பட்ட காயத்தை அமைதி என்னும் மருந்தால் மறைய செய்தாய். நீ என்னை ஏமாற்றவில்லை. பலரால் நான் ஏமாற்றப்பட்ட போது என் துணையாய் நின்றாய். எப்போது நான் வலியால் துடிப்பேன் என எதிர்பார்த்து காத்திருக்கும் உறவுகளுக்கும் எதிரிகளுக்கும் முன்னால் என்னை பக்குவப்படுத்தி பாதுகாப்பாக வழிநடத்தும் தனிமையே, உன்னை நான் நேசிக்கின்றேன்.